போற்றுவேன் முருகனுக்கு அரோகரா என் அன்பு குழந்தையே உன்னுடைய துணை ஒருவரிடம் என்று உன்னை பற்றி பேசினார் அவர் என்ன பேசினார் என்பதை உனக்கு நான் கூறுகின்றேன் இதை கேள்வியே சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் நல்லவர்களை கெட்டவர்களாக்கி கெட்டவர்களை உத்தமர்களாக்கி

அனுபவித்துக் கொண்டு என் துணையை எப்படியாவது என்னுடன் சேர்த்து வைத்து நான் என்ன செய்தேன் என்ன தவறு செய்தேன் என்று எனக்கு தெரியவில்லை நான் சற்று கோபப்படுவேன் தான் அந்த கோபம் இப்போது எங்களுக்குள் பிரிவு ஏற்பட்டு விட்டது அந்த பிரிவினால் நான் மிகவும் கஷ்டப்படுகின்றேன் அவளை நினைத்து

நான் இதை உன்னிடம் கூற வந்தேன் தங்கமே இப்பொழுது அவர் படும் வேதனை வாய்விட்டு அவருடைய நண்பரிடம் கூறிவிட்டார் உன்னை பிரிந்து வந்த பிறகு அவருடைய நாட்கள் ஒன்றுமே சரியாக இல்லை ஒவ்வொரு நாட்களும் கடினமாக செல்கின்றது உன்னுடன் இருந்த நாட்கள் அழகான நாட்கள் அந்த நாட்களை எண்ணி எண்ணி கொண்டு இருக்கின்றார் இவ்வாறை பார்க்க எனக்கே கஷ்டமாக இருக்கின்றது தங்கமே இப்பொழுது நீதான் உடனடியாக சென்று அவரை சரி செய்ய வேண்டும் அவருடைய எண்ணங்கள் என்ன என்பதை நான் உன்னிடம் கூறிவிட்டேன் அவர் இப்பொழுதும் எப்பொழுதும் உன்னை மட்டுமே நேசிக்கின்றார் நீ மட்டுமே அவருக்கு பொருத்தமான ஜோடி செல்ல மாட்டார் இனி மட்டும்தான் என்ற முடிவையும் அவர் எடுத்து விட்டார் நீங்கள் இருவரும் இனி சந்தோஷமாக வாழப் போகின்றீர்கள் வேல்வேல் வேல் வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா